துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் சுபராகி 9ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய நன்மை. அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது எதிர்ப்புகளை வலுவிழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகள் யார் அப்படிங்கிறத கண்கூடாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்க தோளில் கை போட்டுக்கிட்டே உங்க கூட டீ சாப்பிட்டுக்கிட்டே யார் பின்னாடி வேலை செய்கிறாங்கன்றதை இந்த வாரம் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. தந்தை அமைப்புகள் வலுவாக இருக்குது, பாக்கிய அமைப்புகள் வலுவாக இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் இருந்தால் வயதிற்கு ஏற்றாற் போல பாக்கியங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. என்ன வயதிற்கு ஏற்றாற் போல? மாணவ பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வி அமைப்புகள் நன்றாக இருக்கும். ஒரு சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் ஒரு சந்தோஷம் புகழ் பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அத்தனை அமைப்புகளும் பலிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு பெரியவர்களுக்கு புத்திர பாக்கியம், ஒரு கல்யாணம் ஆச்சுங்க, 4-5 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் ஏற்படல, அதற்கான ஆரம்ப புனிதமான கருவுறுதல் போன்ற பாக்கிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தாத்தா பாட்டிகளாக போகிற பேரன்பத்தி கிடைக்கணும்ல, அப்போ அந்த மாதிரியான ஒரு பாக்கியம். அல்லது ஆரோக்கியம் நல்லா கிடைக்கணும், என் மனசுல இந்த குறை இருக்குதுங்க, இந்த குறை இந்த வாரமே கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாகவே 5, 6, 7ஆம் இடங்கள்ல ஒரு சந்திரனோ முக்கியமான கிரகங்களோ இருந்தால் அந்த பாவகங்கள் வலுப்பெற வேண்டும் என்பது ஒரு விதி. 6ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் எதிர்ப்புகள் வலுவிழக்க வேண்டும் என்பதும் ஒரு விதி. அந்த அமைப்பு இப்போது ரொம்ப நல்லா பொருந்தி இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே எந்த ஒரு இடத்திலும் உங்களை மற்றவர்கள் விட்டு கொடுக்க முடியாதபடி ஒரு இடத்துல சகல விதத்திலும் கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பாகவே அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் நல்ல அமைப்பு. வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு இந்த வாரம் நல்லா இருக்கும். நீங்களே வடக்கு திசை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டு அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமைந்திருக்கிறது.